என்னத்துக்கு சார் அவ்வளோ வேகமா ஓடணும்? ஆம்புலன்ஸ் நாங்க யாருமே குழந்தை முகத்தை கூட பார்க்கல சார். அங்க போனா இங்க போன்றாங்க, அங்க இருந்தா இங்க இல்ல பாடி, இதோ பின்னாடி இருக்குது வாங்க ஆம்புலன்ஸ்னு எல்லாம் கூட்டின்னு வந்து அங்க இல்ல, அங்க கேட்டா தூக்கிட்டுன்னு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க சார்.
அலக்கழிச்சுக்கிட்டே இருக்காங்க.
அலக்கழிக்கிறாங்க சார் எங்களை. பாடி தான் குத்துட்டீங்க, அப்புறம் நாங்க என்ன பண்ண போறோம்? எங்க புள்ள மூஞ்ச பார்த்து 2 நிமிஷம் அழுதுட்டு நாங்க போக மாட்டோமா?
உங்க சொந்தக்காரங்க தான் யாரோ கூட போயிருக்காங்க.
சொந்தக்காரங்க கூட யாரு போனாங்க என்ன ஒண்ணுமே தெரியாது சார் எங்களுக்கு.
எல்லாருமே இங்கதான் இருக்காங்க.
எல்லாமே பொண்டாட்டி அம்மா நாங்க உட்காந்து இந்த அத்தனை பேரும் இங்கதான் சார் இருக்கோம். அப்படி ஒரு 2 நிமிஷம் அவங்க பொண்டாட்டி அவளும் அவங்க அம்மாவும் அந்த வண்டியில போயிருப்பாங்கல்ல சார். 200 கிலோமீட்டருக்கா நேற்று 12 மணில இருந்து நான் என் புள்ள மூஞ்ச பார்க்கல சார். 6 மணிக்கு போனோம், 200 கிலோமீட்டர் போனோம் சார். 200 கிலோமீட்டர் போயாச்சா நான் என் புள்ளைய பார்ப்பேன் சொல்லுங்க? 200 கிலோமீட்டர் போய் தான் என் புள்ளைய பார்க்கணுமா நான்? என்னத்துக்கு சார் அவ்வளோ வேகமா ஓடணும்? ஆம்புலன்ஸ் நாங்க யாருமே குழந்தை முகத்தை கூட பார்க்கல சார். அங்க போனா இங்க போன்றாங்க, அங்க இருந்தா இங்க இல்ல பாடி, இதோ பின்னாடி இருக்குது வாங்க ஆம்புலன்ஸ்னு எல்லாம் கூட்டின்னு வந்து அங்க இல்ல, அங்க கேட்டா தூக்கிட்டுன்னு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க சார்.
அலக்கழிச்சுக்கிட்டே இருக்காங்க.
அலக்கழிக்கிறாங்க சார் எங்களை. பாடி தான் குத்துட்டீங்க, அப்புறம் நாங்க என்ன பண்ண போறோம்? எங்க புள்ள மூஞ்ச பார்த்து 2 நிமிஷம் அழுதுட்டு நாங்க போக மாட்டோமா?
உங்க சொந்தக்காரங்க தான் யாரோ கூட போயிருக்காங்க.
சொந்தக்காரங்க கூட யாரு போனாங்க என்ன ஒண்ணுமே தெரியாது சார் எங்களுக்கு.
எல்லாருமே இங்கதான் இருக்காங்க.
எல்லாமே பொண்டாட்டி அம்மா நாங்க உட்காந்து இந்த அத்தனை பேரும் இங்கதான் சார் இருக்கோம். அப்படி ஒரு 2 நிமிஷம் அவங்க பொண்டாட்டி அவளும் அவங்க அம்மாவும் அந்த வண்டியில போயிருப்பாங்கல்ல சார். 200 கிலோமீட்டருக்கா நேற்று 12 மணில இருந்து நான் என் புள்ள மூஞ்ச பார்க்கல சார். 6 மணிக்கு போனோம், 200 கிலோமீட்டர் போனோம் சார். 200 கிலோமீட்டர் போயாச்சா நான் என் புள்ளைய பார்ப்பேன் சொல்லுங்க? 200 கிலோமீட்டர் போய் தான் என் புள்ளைய பார்க்கணுமா நான்? என்னத்துக்கு சார் அவ்வளோ வேகமா ஓடணும்? ஆம்புலன்ஸ் நாங்க யாருமே குழந்தை முகத்தை கூட பார்க்கல சார். அங்க போனா இங்க போன்றாங்க, அங்க இருந்தா இங்க இல்ல பாடி, இதோ பின்னாடி இருக்குது வாங்க ஆம்புலன்ஸ்னு எல்லாம் கூட்டின்னு வந்து அங்க இல்ல, அங்க.